வணக்கம் மக்களே, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக அவரோட பிரச்சார பயணத்தை வந்து மாற்றிருக்காரு. கம்ப்ளீட்டாகவே மாற்றிட்டாரு. ஸோ ஃபெப்ரவரி இருபத்தொன்னாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டிருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பரோட முடிகிறதா இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபெப்ரவரி வரைக்குமே நீட்டிக்கப்பட்டது. ஸோ அதோட ரீஷெடியூலான ஷெட்யூல்டு வந்து பிளான் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து மாற்றியமைக்கப்பட்ட சுற்றுப்பயணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து நாமக்கல் கரூர் போகிறாரு. ஸோ முக்கியமான இடத்த வந்து சூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ வேறு லெவலில் மக்கள் ரெஸ்பான்ஸ் இருக்கும், எப்படி கொடுக்க போகிறாங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் மாதம் வேலூர் ராணிப்பேட்டை போகிறாரு. ஸோ இப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாண்டிச்சேரி, கடலூர், தூத்துக்குடி, திருநெல்வேலி எல்லா மாவட்டமுமே கவர் பண்ணி சென்னை, செங்கல்பட்டு வந்து கடைசியாக இருபத்தோரு ஃபெப்ரவரியில் வந்து முடிக்கிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை தோறும் பண்ணிட்டு இருக்கிற தளபதி அவர்கள் வந்து நடுவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையும் பண்ணுறதா வந்து டிசைட் பண்ணியிருக்காரு. ஸோ வேலூர் ராணிப்பேட்டை வந்து சண்டே வந்து கவர் பண்ணுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா புதுக்கோட்டை, திண்டுக்கல்லும் வந்து அதே மாதிரி சண்டேஸ் வந்து கவர் பண்ணுறாரு. ஸோ இந்த மாதிரியான ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை ரெண்டுமே வந்து கவர் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு மாவட்டங்கள் மட்டுமே கவர் பண்ணுறதா முடிவு பண்ணியிருக்காரு. மொதல் வந்து மூன்று மாவட்டங்களாக திட்டமிட்டிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மாவட்டங்களே வந்து முடிவு பண்ணுறதா முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல முடிவு தான். ஏன்னா மக்களை வந்து நிதானமாக பொறுமையாக போய் பார்க்கலாம். அவங்க யாரும் காத்திருந்தாங்களும் சரி அவங்கள வந்து அப்படியே விட்டுட்டு போகாமல் பெரம்பலூரில் அப்படி ஒரு நிகழ்வு நடந்தது. அதுக்கு வந்து தளபதி அவர்கள் மன்னிப்பு கேட்டிருந்தார். ஸோ அதையும் வந்து கவர் பண்ண மாதிரி இருக்குங்கிறதுக்காக இரண்டு மாவட்டங்களாக வந்து சுருக்கியிருக்காங்க. ஸோ மக்களை வந்து நல்லா நல்லாவே பார்க்கலாம், மக்களிடமும் நல்லாவே பேசலாம், அவங்கக்கிட்ட போய் சேர்ற வேண்டிய பாயிண்ட்ஸையும் வந்து கரெக்டாக எடுத்து சொல்லலாம். ஸோ இவங்க எத்தனை மினிட்ஸ் கொடுக்குறாங்களோ அதுக்குள்ளே தான் தளபதி அவர்கள் பேசுவார். ஸோ அதை வந்து தளபதி அவர்கள் தெளிவாகவே சொல்லியிருந்தார். நான் பேசுகிறதே மூணு நிமிஷமோ அஞ்சு நிமிஷமோ அதில் கூட நீங்கள் வந்து இப்படி நிபந்தனை விதிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருந்தார். பட் ஆனாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் சொல்கிற பாயிண்ட் எல்லாமே பயங்கரமாக வந்து ரீச் ஆகுது. ஸோ இந்த தருணத்தை வந்து ரெண்டு மாவட்டங்கள் முடிவு பண்ணியிருக்கிறது வந்து ஒரு நல்ல முடிவாக தான் பார்க்கப்படுது. மக்களுமே வந்து நிதானமாக சந்திக்கலாம். ஸோ டைமும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டான டைமை கேட்டுக்கிட்டு அதை முடிச்சுட்டு கரெக்டாகவே வர்ற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற டெசிஷன் வந்து வரவேற்கத்தக்கக்கூடியது தான். ஸோ ஃபெப்ரவரி மாதம் வரைக்கும் எடுத்துகிட்டு போயிருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் மேலே வந்து எப்படியுமே எலெக்ஷன் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வரும். அதுக்கப்புறம் ஒரு தனி பிரச்சாரம் மக்களிடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேட்பாளர் பிரச்சாரமும் இருக்குது. ஸோ அதையும் தளபதி அவர்கள் கால்குலேட் பண்ணியிருப்பார். ஸோ என்ன பண்ண போகிறாங்க வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ நாளைக்கு நாமக்கல்லில் என்ன சம்பவம், கரூரில் என்ன சம்பவம் பண்ண போகிறாருங்கிறதான் எல்லாருமே வெயிட்டிங். ஸோ தளபதி அவர்கள் என்ன பேச போகிறாரு, என்ன பாயிண்ட் சொல்ல போகிறாரு, எப்படி வந்து கதற விட போகிறாரு அப்படிங்கிறதுமே எல்லாருமே வெயிட்டிங். ஸோ அங்கே இருக்கிற மக்கள் வந்து எப்படி ரெஸ்பான்ஸ் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.